ரொம்ப பேரும் கேட்டிருக்காங்க. நாங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு தங்கச்சி தலையெல்லாம் பின்னாடி அந்த வீட்டை எப்படி பண்ண தெரியுமா, அந்த கொட்டாச்சி கொட்டை எவ்வளோ பேர் கேட்டாங்க தெரியுமா.
ம் கொட்டாங்கச்சி கொட்டாங்கச்சியா?
எங்களுக்கு வந்து அண்ணா வந்து சின்ன பிள்ளையிலேருந்து தலை சீவி விடுவாங்க. அம்மா வந்து வீட்டு வேலை, சமையல் வேலையெல்லாம் அம்மா பார்த்துக்குவாங்க. அண்ணா வந்து எங்களுக்கு தலையும் சீவி விடுவாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா அம்மா வர்றதுக்கு லேட்டாக ஆகுனுச்சுன்னா அவங்களும் சமையல் எல்லாம் பண்ணுவாங்க.
பார்த்துட்டு நீங்களும் போய் தங்கச்சி தலை பண்ணி விட்ருங்க.
எல்லாருக்கெல்லாம் பின்ன முடியாது. அது சின்ன வயசுலேருந்து பின்னி பழகுனவங்களுக்கு தான் இந்த ஒரு ஆர்வம் இருக்கும், பின்ன தெரியும்.
Hi friends, I am Raja master. என் தங்கச்சி வந்து தலை பண்ண போகிறான், வாங்க பார்க்கலாம்.
ராஜா மாஸ்டர் கட்டிங் தான் பண்ணுவாருன்னா சடையும் பண்ணுறாரா?
அவ்வளோதான்.
ஏன் மாஸ்டர் எல்லா வேலையும் உண்டு.
ஆ எல்லாரையும்.
மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த டைமில் ஃபோன் எடுக்கலை அவர்.
ஆ.
என்னடா எடுக்கலை எடுக்கலைன்னு பார்த்தா தான் தெரியுது இப்போ கதை என்னன்னு.
ஆ நம்ம வாட்டி போனோம்ல,
ம்
நாங்கள் ஒரு வாட்டி கடைக்கு போனோமே, மறுநாள் வீட்டுக்கு வ வீட்டுக்கு வர சொன்னாங்கண்ணா.
நான் கடைக்கு போகல, இந்த வீட்டுக்கு போனோம்.
அப்போ தான் நாங்கள் போக முடியலை. இந்த மாதிரி தாங்க நீங்கள் என்னங்கண்ணா சைடில் புடச்சிட்டு இருக்குன்னு கேட்டீங்கல்ல அந்த கல்யாணம் போட்டாவுல.
ம் ம்
ஆ, இந்த மாதிரி தான் குத்தி இருந்தது. இந்த காது ஓரத்தில் என்ன இப்படி இப்படி உடச்சிருக்கிறது மாதிரி தெரியுது, ஒரு மாதிரி முடியும்னு கேட்டீங்கல்ல.
ம்
அது இதுதான்
ம்
இந்த மாதிரி தான் குத்தி இருந்தது. அதுதான் முடி. இது இப்போ கூட பரவாயில்ல.
அல்ல அது ரொம்ப இது இருந்துச்சு.
இந்த ரொம்ப சுருட்டி, ஏன்னா இந்த அப்படியே சுருட்டி குத்துவீல்ல, அந்த மாதிரி குத்தி இருந்தீல்ல.
இந்த
சில பேர் இப்படி ரொம்ப சுட்டுறாங்க, இப்படியே சுற்றி வரும். அது பண்ணுங்க அது
ஆ
ஆ, ஆ,
பண்ணுங்க
அது எனக்கு வராது தான்.
அது மாதிரி.
எனக்கு இங்கேயே சுற்றி வரோம் தான். அது நம்மளுக்கு வராது தான்.
இருங்க, இப்படியே சுற்றி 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 கொண்டு வருவாங்க.
ஆ அது நான் எனக்கு அந்த தர நமக்கு என்ன தெரியாது.
இங்கே இப்படி சுருட்டி குத்தி இருந்தீல்லன்னா அந்த கல்யாணம் போட்டோவுக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டோ எடுக்கிறதுக்கு அதை கேட்டாங்க, என்ன இந்த முடி காது ஓரத்தில் இப்படி சுருட்டி இருக்குதுன்னு.
இந்த இருக்கு வருங்க.
ஆ, இதை தான்.
ம் ம் ம்
ஆ, அதுதான் கேட்டீங்க என்னன்னு. இங்கே பாட்டு ஓடுது பாரு, யாரும் சொல்லல.
இப்போ ஸ்கூலு லேட்டாக உக்காந்தா வந்துடுவாங்க. ரெண்டா வேலை முடிச்சுட்டு வந்து ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துடுவாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
அதான் அதான் தான் இது கேட்டு பார்த்துட்டு வரீங்களா?
ம்
மளிகை ஜாமான் சொன்னீங்கல்ல.
ம் அனுப்பி விட்றேன். அதில்
ஆ
ஞாபகப்படுத்தி விடுங்க. சாயந்தரம் அனுப்பி விடணும் உங்களுக்கு. நான் அனுப்பி விட்டு கேட்கணும்.
ஏய் பாட்டு சவுண்டை குறைக்க சொல்ல வேணாம் போய்.
ஏ அவங்க அப்பா மோடிச்சப்பா.
யாரு
ஏ இந்த ஏ ஒண்ணா தம்பி இல்லை, அந்த சுட்டி எடுத்துட்டு வா.
அப்பாவை சவுண்டை கம்மி பண்ண சொல்லு.
ஓ பெரியம்மா சுட்டி போட்டு
போய் மரம் ஏற்றுறதா கல் ஏற்றுறதா?
செருப்பெல்லாம் எடுத்து காருக்குள்ள போட்டு
இந்த மாமா கேட்க சொன்னாங்களே தான் உங்கள்கிட்ட. ஓகே வீட்டுக்கு சுத்தம் பண்ணிட்டுங்க கேட்க சொன்னாங்க. கேட்டாங்களாம்மா?
என்னண்ணா போய் சும்மா செத்தி போட்டு அப்படியே கட்ட வேண்டியதான்.
ஆ
என்னத்த சுத்தம் பண்றது? சும்மா ஒன்று ரெண்டு பிள்ளை ஒன்றும் இல்லை ஏற்க சொன்னாங்க.
சொன்னாங்களா தான் மாமா.
ம் பச்சு முட்டை போகுது.
ஆ சுட்டி
பத்தியா
டிராக்டரில் போகிறதுப்போ
இங்க அங்க அங்க அங்க
எங்கே சுட்டி கொண்டு போட்டானே. ம் அவங்க டைட்டு தானே அது. பத்தி போடுறது ஒன்று நம்மளை கூப்பிடுவாங்க, ஆனால் எடுக்கிறதுக்கு கூப்பிட மாட்டாங்க.
யார் விடுனா
ஆ அப்படி இடையே பார்த்தீங்களா அவங்களா நீங்கள்?
எப்படி அடிபட்டாருன்னே தெரியல.
ஆ இடையே பார்த்தீங்களா?
இப்போ போய் பார்த்துட்டு வந்தோம்னா ஒரு டைம் இல்லாட்டி
மாலை போட்டுருந்தாப்புல.
ஆ ஆ
மாலை போடுறது கூட போனோண்ணா. மாலை போயிட்டு போயிட்டு மாலை போயிட்டு மலைக்கு போயிட்டு வந்து இப்போ வீட்டுக்கு வந்தாப்புல.
இல்லாட்டி மாமா இறந்ததுக்கு நேரம்.
இப்போ தீர்த்தம் கொண்டுக்கிட்டு பிரசாதம் கொண்டுக்கிட்டு
பூ கொஞ்சம் வைக்க மாதிரி
இவங்க அப்ப நீங்க எங்க போயிட்டீங்க?
தஞ்சாவூர் போயிட்டேன்.
ஆ
இந்த பூ தேக்கலாம் ஒரு
ரெட்டையில வச்சு விடு, ஒத்தையில வந்து இது மப்பு.
தண்ணி என்ன பாதி ஓடி இருக்குமாங்க?
சரி அந்த பக்கம் போ.
ஏங்க இந்த குளத்து தண்ணி வரணும் மாமா, அந்த வாய்க்கால் தண்ணி எல்லாம் ஒன்னா போறது மாதிரி இறக்கிறாரா மாமா.
ம்
ஓ இது கட்டிடுற மாதிரி.
ம் அது என்னதான் இருந்தாலும் மழை பெஞ்சிச்சுன்னா திரும்ப ஏறிடும். மோனிச்சு தண்ணி பிடிக்க போனானே இங்க.
ஆ இல்லை
காணுமே.
அதுதான் மனுஷப்பா பேண்டை வச்சுக்கிட்டுதான் பெரியப்பா பேண்டு பெரியப்பா பேண்டு இல்லையா?
நான் மாத்தி துவைச்சிட்டேன். மோனிசப்பா பேண்ட்டுக்கு பதில் வேற பேண்டை துவைச்சிட்டேன்.
அது யாரும் உங்க அத்தை பேண்டா என்னமோ?
ஐயனு பண்ணு, ஐயனு எடுத்துட்டா ஐயன் பண்ண வச்சிருக்கான் மிக்கே.
தெரியல, ஜீன்ஸ் பேண்ட் கிடையாது, இந்த மாரி துவைச்சிட்டேன்.
இது மிக்கே தானே ஐயன் அது.
ஏய் பிரணீஷே, ஏய் பிரணீஷோ.
ம் அவ்வளோதான் ராஜா.
அவ்வளோதான். இன்னைக்கு இன்னும் ஒம்பது பேரும் கேட்டிருக்காங்க. நாங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு தங்கச்சி தலையெல்லாம் விளையாட போது அந்த வீடியோ எப்படி பண்ண தெரியுமா? அந்த கொட்டாச்சி கொட்டை எவ்வளோ பேர் கேட்டாங்க தெரியுமா என்கிட்ட.
ம் கொட்டாங்கச்சி கொட்டாங்கச்சியா?
எங்களுக்கு வந்து அண்ணா வந்து சின்ன பிள்ளையிலேருந்து தலை சீவி விடுவாங்க. அம்மா வந்து வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் அம்மா பார்த்துக்குவாங்க. அண்ணா வந்து எங்களுக்கு தலையும் சீவி விடுவாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா அம்மா வர்றதுக்கு லேட்டாக வந்துச்சுன்னா அவங்களும் சமையல் எல்லாம் பண்ணுவாங்க. எல்லா வேலையுமே அண்ணனுக்கு தெரியும். அதனால இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு பிறகு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரெண்டு வீடியோவில் தலை சீவி விட்டுருப்பாங்க. நாங்கள் எப்போ வந்தாலும் எங்களுக்கு தலை சீவ அலுப்பாக இருக்கும். நாங்கள் எங்கள் அண்ணனை தான் பின்னி விட சொல்லுவோம். அதேமாரி வந்து இன்றைக்கி வந்து அண்ணனை தலை சீவி விட சொன்னால் ஊர் கிளம்பிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. அதே மாதிரி இன்றைக்கி தலை சீவி விட்டாங்க. சூப்பராக இருக்குது. எங்கள் அண்ணன் வந்து இன்றைக்கி வந்து எனக்கு வந்து தலை பின்னி விட்டுருக்குறாங்க.
யாருக்கு பின்னா சொல்லுங்க, வேணா வர்றேன், காசு தாங்க.
எங்கள் அண்ணா வந்து இன்றைக்கி எனக்கு தலை பின்னி விட்டுருக்காங்க. இது எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.
நானும் சொன்ன மாதிரி செஞ்சிருங்க அப்படி.
நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாரெல்லாம் யாரெல்லாம் உங்கள் அண்ணா இந்த மாதிரி சின்ன வயசில் வந்து அவங்க தங்கச்சிக்கு தலை சீவி விட்டுருக்குறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ராஜா என்ன சொல்ல வரீங்க விரும்புகிறீங்க?
ஆ ஒன்றும் விரும்பலை.
என்ன மாதிரி
நீங்களும் உங்கள் தங்கச்சி மிக்க தலை பண்ணியிருந்தா அம்மாண்ட சொல்லுங்க. மறக்காம அந்த வீடியோ பாருங்க. பார்த்துட்டு நீங்களும் போய் தங்கச்சி தலை பண்ணி விடுங்க.
எல்லாருக்கெல்லாம் பின்ன முடியாது. அது சின்ன வயசுலேருந்து பின்னி பழகுனவங்களுக்கு தான் இந்த ஒரு ஆர்வம் இருக்கும், பின்ன தெரியும். அண்ணா வந்து எங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து பின்னி பழகிட்டாங்க. அதனால வந்து இப்போயும் எங்களுக்கு வந்து நாங்கள் அலுப்பாக இருக்குது தலை சீவுறதுக்கு அப்படின்னா எங்கள் அண்ணனே சீவி விட்டுருவாங்க. சீவி பின்னி அழகாக ரெடி பண்ணிடுவாங்க.